இன்றைக்கி வந்து நம்ம கொத்தமல்லி சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்ட கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு 5 காஞ்ச மிளகா. ஸோ இப்போ வாங்க வடை சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கடுகு வெடிச்சதும் நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு, அது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது வந்து சுவைக்காக கொடுக்குறோம். கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறது. அதோட நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, ரொம்ப கொஞ்சம் தான் தண்ணி. இது எல்லாமே ரா இன்கிரீடியன்ட் அப்படிங்கிறதுனால பெருசாக பச்சை வாசனையெல்லாம் இருக்காது. நம்மளோட வெங்காயம் தக்காளி நல்லபடியாக வெந்துருச்சு. ஸோ இப்போ இது ரொம்ப போட்டு வதக்கக்கூடாது, கசந்து போயிடும். ஆல்ரெடி நம்ம நல்லெண்ணெய் போட்டிருக்கனால அதுவே கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லியை இப்படி போட்டு நல்லா ஸோ இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் அதை அரைச்சதெல்லாம் ஆறிடுச்சு, எடுத்துக்கிட்டேன். இதோட வந்து கொஞ்சம் புளி. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ திரும்ப நம்ம தாளிக்க போகிறோம். நல்லெண்ணெய், நல்லா ஒரு வதக்கு வதக்கி லைட்டாக, ரொம்ப லைட்டாக அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ நம்ம உடம்புக்கு நல்லது தான். உங்களுக்கு இதில் சேர்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நீங்கள் அப்படி கூட சேர்த்துக்கலாம். இது நம்ம சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு, அப்புறம் வேற என்ன மோர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி எதுக்கும் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.